சேஷாத்யம் சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜவரிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. கருவிருத்த கொடிவைத்தவன் காமக்கொடுங்கழுவிருந்தே ஒரு விருத்தம் புக்குழுதிருவீர் உயிரின் பொருள்களுக்கு ஒரு இருத்தம் முசுராமல் குருகையர் போனுரைத்த திருவிருத்த ஓரடிகப்பெரியேர் திருநாட்டகத்தே. திருவிருத்தம் முதல் பிரபந்தம் நம்மாழ்வாருடையது. ரிக்வேத சாரம். ரிக்வேதம் மந்திரத்தை கொண்டது. அதில் ஏழாவது பாசுரம் ரிக்கே சாமமாக பரம்பித்து அப்படின்றார். அந்த சாமமாக பரம்பினே திருவாய்மொழி. இந்த ரிக்கான ஏழாவது பாசுரத்துக்கு இன்னீர் சேவலம் என்கிற திருவாய்மொழி சாமமாக பரம்பி இருக்கு அப்படின்றார். ஒன்பதாவது பத்துல அஞ்சாவது திருவாய்மொழி. இப்ப ஏழாவது பாசுரம் என்ன சொல்றார்? ஞாலம் பனிப்பச் செறித்து தண்ணீரிட்டு கால் சிதைந்து நீலவல்லேறு பரான் என்ற வானமிது திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழற் தன் பூம் காலங்கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றதே. என்ன சொல்றாரு இங்க அப்படின்னா, இதுக்கு கால மயக்குன்னு பேர். காலமயக்கம் என்னும் துறையில் அமைந்ததான் பாசுரம். இத்துறைதானே திருக்கோவையாரில் காலமறை துரைத்தல் என வழங்கப் பெற்றுள்ளது. நாயக்கியோடு கூடியிருந்த நாயகன் ஒரு காரியப்பாட்டாக தேசாந்தரம் செல்ல வேண்டி, மாதே நான் இப்போது புறப்பட்டு போய் கார்காலத்திலே திரும்பி வருகின்றேன் என்று சொல்லி காலம் குறித்து பிரிந்து திரும்பி வருகின்றேன், கார்காலத்திலே திரும்பி வருகின்றேன் என்று சொல்லி காலம் குறித்து பிரிந்து சென்று அக்கார்காலம் வந்தவளிலும் தான் வாராதிருக்கா வந்தோ நாயகன் குறிப்பிட்ட காலம் வந்துவிட்டதே, இவ்வளவிலும் அவன் வந்திருனே என்று கார்கால வரவையும் காதலன் வாராமையும் நோக்கி வருந்துகின்ற தலைவியை தோழியானவள், தங்காய் நீ ஏன் வீணே வருந்துகின்றாய்? மெய்யே கார்காலம் வந்தாலன்றோ காதலன் வந்திருவான், அவன் சொல்லிப்போன கார்காலம் வரவில்லை.
கார்காலம் என்றாகில் இதோ மழை பெய்கின்றதே இகதன் என்று கேட்பாள். வானத்தில் ஆகாசத்திலே நெருங்கி நீர் சொரியவை மேகங்கள் அல்ல, ஒன்றோடொன்று போர் செய்கிற கருத்த எருதுகளை கண்டு மேகமாக மயங்குகின்றாய் அத்தனை. அவை பெரிய காளைகளே அன்றி மேகங்கள் அல்ல. காளை என்ன எருது, ரெண்டு கரி எருதுகள் பெய்கின்றது மழை நீர் என்று அக்காளைகளின் வியர்வை நீரும் சிறுநீரும் பெருகுவதை கண்டு மழை நீராக மயங்குகின்றாய் அத்தனை என்று தலைவியை ஒருவாறு ஆத்த வேண்டி காலத்தை மயக்கி கூறுகின்றாள் தோழி. டைம் வச்சு கொடுத்தான் காதலன். கார்காலத்துல வர என்ன, கார்காலம் மழை காலம், மழை காலம் வந்தது, மழை பெய்தது, பெண் பிள்ளை கஷ்டப்படுறாள். யாரு? தலைவி நாயக்கி, பராங்குஷ நாயக்கி. இவிட அந்த துக்கத்தை நம் தடுக்கணும் அப்படியே காலை மயக்கி சொல்றாள். இல்லை இல்லை, மேல வந்தது கார்காலம் இல்லை, கரி மேகம். அந்த மேகம் எப்படி இருக்கு அப்படின்னா எருதுகள், கருப்பு எருதுகள் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. அவ உடம்பென்னும் வரும் வேர்வையும் கழிநீரும் பார்த்து நீ கார்காலம் தெரிஞ்சு கார்காலம் வரவே இல்லைம்மா, ஏன் கஷ்டப்படுற, கார்காலம் வந்துருவான் அப்படின்னு சொல்ற. இப்படி பொய்யுரை கூறுவது பாவமாகாதோ என்னில் ஆகாது. அதுக்கு ஒரு குறள் சொல்ற, பொய்மையும் வாய்மை இடத்தா ஒரு தீர்ந்த நன்மை பயக்குமெனின் என்பது திருக்குறள். அந்த தர்மராஜா தன் வாயாலே அஸ்வத்தாமோ நாம குஞ்சரோ ஹதஹா அப்படின்னு சொல்லி வைக்கிறார். அந்த துரோணாச்சாரியருக்கு அஸ்வத்தாமன் போயிட்டான் எனக்கு தெரியுது மாதிரி அவன் சொல்லி வைக்கிறான். அவன் என்ன அஸ்வத்தாமன் ஒரு யானை போயிடுத்துன்னு சொல்றான். தர்மராஜா தர்மராஜா வாயினாங்க அஸ்வத்தானே போயிட்டான் தப்பா தெரிஞ்சு அவன் அடிச்சு அந்த டைம்ல. சரி, யுத்தத்துக்குள்ளே இது ஒரு பொய். ஆனா அவன் பொய் சொல்லல, கொஞ்ச ரோகத்தான்னு சொல்லி ஒரு சங்க ஊதுறான். கொஞ்ச ரா மறந்து போயிடுறது, கேட்கறது இல்லை. அத்த அஸ்வத்தாமோகதான் தெரிஞ்சு அந்த மாதிரி சமயத்துல பொய் சொல்லலாம்.
பெருந்தீங்கை ஆயினும் மரணத்தை ஆயினும் அடைய நின் நின்றதோர் உயிர் ஒரு பொய்யுரையால் அத்துன்பத்தை நின்றும் நீங்கி இன்பமடைவதாயிருந்தால் அது பொய்மை குற்றத்தின் பால் படாதென்றார். சத்தியம் புரூயாத் பிரியம் புரூயாத் தப்ரூயாத் சத்தியமப்பிரியம் அப்படின்னு. அந்த மாதிரி மரண காலத்துக்குள்ளே பொய் சொன்னாலும் பரவாயில்லை, விவாக காலத்திலையும் பொய் சொன்னாலும் பரவாயில்லை அப்படின்றார். அது அந்த மாதிரி அடையின்றதோர் உயிர் ஒரு பொய்யுரையால் அத்துன்பத்தினின்று நீங்கி இன்பம் அடைவதாயிருந்தால் அது பொய்மை குற்றத்தின் பால் படாதென்றார். இங்கு இருவாத்தாமையால் தருமகளுக்கு உண்டாகும் அபாயத்தை புனைந்து உரையால் ஒழித்தவாறு காண்கிறார். இங்கனம் தோழி பொய் சொல்லிவிட்டாலும் தலைவர்களுக்கு உண்மை தெரியாதோ, எப்படியாவது நம்மை ஆற்றுவதற்காக கற்பனை வகையால் ஒரு பொய் கூறுகின்றாள் என்று நினைத்துக் கொள்ள மாட்டாளோ என்றில் அவ்விதமாக அவள் நினைத்து கொள்ளாமைக்காக உடனே தன்பூம் காலங்களோ அறியேன், இல்லை அந்த கார்காலம் வந்துட்டதோ அறியேன் அப்படின்றார். மெய்யே இது காதுகாலத்தானோ என்னவே அறியேன் என்று தானும் சம்சயப்படுவதாக சொல்லி முடிக்கிறாள். இது காலகாலம் அன்று என்று நிசந்தேகமாக சொன்னால்தானே தலைவிக்கு ஆறுதல் உண்டாகும். முதலில் காலத்தை மயக்கிச் சொல்லி உடனே அக்காரகாலம் வந்தானோ இது ஆறுகாலந்தானோ இது என்றும் சொல்லி வைத்தால் தலைவிக்கு விருத்தமே என்றோ மிகும் ஆறுதல் உண்டாகாதே என்று நமது தோழி இரண்டு வகையாகவும் சொல்லுகிறாள். அவன் அவள் பொய் சொல்லுகிறவனாகில் இது காரகாலம் அன்று என்று கண்டிப்பாய் சொல்லிவிடலாம். அப்படி சொல்லாமல் சந்தேகமாக சொல்லி இருப்பதால் அவளும் நிச்சயிக்க முடியாதபடி இருக்கிறது போலும் இதை நாமே ஆராய்ந்து பார்ப்போம் என்று தலைவி நினைத்து இது நீரவல்லேறுவரா என்ற வானமா தன்பூம் காலமா என்று ஆராயத் தருங்கொள். இந்த ஆராய்ச்சியில் சிறிது பொழுது ஆறு இருக்கிறவள் என்பது தோழியின் கருத்தாகிறான். தானே டெஸ்ட் பண்றேன் அப்படின்னு அந்த மழைக்காலமே வந்துருதோ இல்லை வரை இரதுகள் பொருதும்படியான இடமோ அத்தனை போது ஆ ஆறாம இருக்காள் பெண் பிள்ளையானவள் தலைவி அப்படின்னு திருமால் கோலம் சுமந்திருப்பதும் பிரிந்தார் கொடுமையை குழறுவதும் ஆகிய தன்பூம் காலங்களோ அறியேன் என்கிறார். கார்காலத்து மேகமானது விளங்குகின்ற மின்னலாலும் கருத்த நிறத்தாலும் திருமகளை மார்பில் கொண்ட பெரிய திருமுடைய ஸ்ரீ மகாவிஷ்ணுவை போல போல போலுதலால் திருமால் கோலம் சுமந்து எனப்பட்டது. மேகம் கர்ஜிப்பதானது பிரிந்து போய் இக்காலத்திலும் வாராத தலைவருடைய கொடுமையை ஞாபகமூட்டி பொருத்தலும் வாராத தலைவருடைய கொடுமையை ஞாபகமூட்டி வெறுத்ததலால் பிரிந்தார் கொடுமை குழறு எனப்பட்டது. இம்மாரி காலத்திலும் வந்து அணையாதே தனிக்கிடை கிடைக்கின்ற தலைவர் மிக கொடியவர் என்று கோஷம் போடுவது போல் இருக்கின்றதாம் மேகம் முழங்குவது. தலைவருடைய கொடுமையாவது சென்றபடி வாராத குத்தம் தன்பூங்காலம் என்று அடைமொழிகள் கொடுத்து கூறினது அக்காலம் தலைவிக்கு உரியது என்பதை காட்டலாம். தன்பூங்காலம் என்று என்னாமல் தன்பூங்காலங்கொலோ என்றது தலைவர் இருக்கும் ஊரிலும் இக்காரகாலமே ஆகும் ஆதலால் உன்னை போலே அவரும் பிரிவில் ஆறி இருக்க மாட்டாதவராய் விரைந்து வந்திருவர் வருந்தாதே என்று ஆத்துகிறவழியும் ஆம். தோழியானவள் தன்னை வினையாட்டியேன் என்று சொல்லிக் கொள்ளுகிறாள். பாவியேன் அப்படி என்றாள். நீ இப்படி வருத்தப்படாதிருக்க உன்னை கண்டு கொண்டிருக்கும்படியான பாவத்தை பண்ணினேன் நான் என்று தன்னை நிந்தித்துக் கொள்ளுகிறாள். யாரு? தோழியானவள். அவன் வாராமல் நீ வருந்ததற்கு காரணம் அவனுடைய கொடுமையும் அன்று, உனது ஆத்தாமையும் அன்று, காலமும் அன்று, காண்கிற என்னுடைய பாபமே காண். மத்பாபமே வாத்திர நிமித்தமாசே வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்யா. பரதாழ்வான் எல்லாம் முடிந்த பிறகு அப்படின்னு என்ன, தசரத சக்கரவர்த்திக்கு சடங்குகள் எல்லாம் பண்ணி ராமரை கூட்டின்று வரேன் நினைச்சுட்டு இருக்கான். எதுக்கு இந்த மாதிரி காட்டுக்கு போகிறான் ராமர்? வரந்தான் சொல்ற பண்றான். கைகேயி வசனத்தால் போனாரா? இல்லை. மந்தரையுடைய பிளானால் போனாரா? இல்லை. தசரத சக்கரவர்த்தி வரம் கொடுத்தனால் போனாரா? இல்லை.
மத்பாபமேவாத்திர நிமித்தமாசி வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்யா. ராமர் காட்டுக்கு போறது என்னுடைய பாவத்தால் தான் முடிகிறார். அந்த மாதிரி இந்த தோழியானவள் இந்த பெண்பிள்ளைக்கு துக்கம் வராத துக்கம் இருக்கே காரகாலத்திலே, மத்பாபமேவாத்திர நிமித்தமா என்னுடைய பாவத்தால் தான் உனக்கு இந்த மாதிரி தெய்வத்திற்கு அப்படின்னு சொல்றானாம். ராமபிரான் காட்டுக்கிழந்ததற்கு காரணம் மந்தரையின் சூழ்ச்சியும் என்று, கைகேயின் சூழ்ச்சியும் என்று, தசரத சக்கரவர்த்தியின் அனுமதியும் என்று, அப்பிரானது பணிவும் என்று, கைகேயின் வயிற்றில் நான் ஒரு பிள்ளையாக பிறந்தது என்ற பாவமே காரணம் என்று பரதாழ்வான் கூறுகிறது போல, வினையாட்டியேன் வினையை ஆள்பவள் வினையை உடையவள் என்றபடி நான் பாவியேன். வினை என்பது நல்வினை தீவினைகளுக்கு பொதுவான சொல்லாயினும் சந்தர்ப்பத்தால் தீவினையை குறிக்கும். பாபத்தை நல்வினை என்றார், தீவினை என்றார், புண்ணியத்தை நல்வினை என்றார். இது புண்ணியமா பாவமா அப்படின்னா புண்ணியத்தை சொல்ல பாவத்தை சொல்லுது. ஞானம் பணிப்பா என்பதை செரித்து என்பதோடு அன்வயித்தால் மிருகத்தவரை கண்டு நடுக்கமடையும்படி பரஸ்பரம் நெருங்கி என்று பொருளாம். நன்னீரிட்டு என்பதோடு அன்வயித்தால் ஞாலம் பூமி முழுவதும் பனிப்பா நனையும்படியாக நன்றாக நீரை சொரிந்து என்று பொருளாம். நீர் வியர்வை நீரும் மூத்திர நீரும். எருதிர்கள் கோபத்தோடு போர் செய்யும் போது கால் சினத்தல் கால் சிதைத்தல் இயல்பு சுவாவம். போரா நின்றமானது பூமியில் இடம் போதாமல் ஆகாயத்திலே பிணங்குகின்றன கான் என்கிற ஆகாசம் என்ன படிக்கிறது போறதாம். இப்படியும் சம்பவிக்குமோ என்று சிறிது ஆலோசிக்கட்டும், அதில் சிறிது போது ஆறுதலாக இருக்கட்டும் என்று கருத்து போதும். அந்த ஆராய்ச்சி பண்றமையில்லாத சமாதானமாக இருக்கட்டுமே. யாரு? தலைவியானவள், பெண்மகளானவள். இப்பாட்டுக்கு சுவாவதேச பொருள் பலமையாக கூறுவார்கள். ஆளவந்தார் தமது ஸ்தோத்திர ரத்னத்தில் அவிவேக கணாந்தஜின்முகே பகுதா சந்தர்கதர்ஷினி பகவன் பவதுர்தினே பந்தா என்று செய்கிறார். சம்சாரத்தை கார்காலத்து நாளாக ரூபிக்கிறார். அது எப்படி இருக்கும் என்றால், மேகங்களால் மூடப்பட்டு இருள் நிறைந்து திசைகள் தோன்றப் பெறாமல் இருக்கும். சம்சாரமும் அஜானமாகிற மேகத்தினாலே இருள் மூடி நல்வழி தீவழி தெரியப்பெறாமல் இருக்கும். இன்னமும் விடுபடாது நீர்ப்பெருக்கை உடையதா ஆயிருக்கும். மழை நாள் சம்சாரமும் நன்னாதார் முறுவலிப்பா நல்லுத்தார் கனைந்தேங்கா என்னாரா தீர்வளைக்கும் இறையென்பது இயற்கை என்றபடி பலவகைப்பட்ட துக்கங்களாகிற நீர்தாரைகளை பரிசிப்பயானிருக்கும். ஆக இவ்வகைகளாலே மழை நாள் என்று சொல்லத்தக்க சம்சாரத்தை கண்டு ஆழ்வார் வருந்தினார். துன்பம் அதிகப்பட்டவுடனே இன்பம் உண்டாகும் என்று சாஸ்திரம் உள்ளதனாலும் சம்சாரம் மேலிட்டு நிலையுமளவில் நான் அவசியம் வந்து முகம் காட்டுவேன் என்று எம்பெருமான் தான் வாயோலை செய்து கொடுத்திருப்பதனாலும் இப்படிப்பட்ட நிலைமையிலும் எம்பெருமான் வந்து உதவி வரவில்லையே என்று வருந்தினர் ஆழ்வார். அவ்வருத்தத்தை ஏதோ சில வியாஜோக்திகளினால் அன்பர் அகத்து நினைக்கின்றனர் என்பதை வெளியிடுவதாம் இப்பாசுரம். இனி இக்கருத்துக்கிணங்கா பிரதே பிரத்யேகம் பரப்பொருள்களை ஊகித்துக் கொள்கார்கள். முதலடியில் செருத்து என்றும் பாடமுண்டு. பேரா நின்ற வானம் பேரச்சம் இடப்பெயர் கொண்டது. போர் செய்வதற்கு இடமான வானம் நங்கை. உளறுதல் அவ்வியக்தமாக கூறுதல் மலர் பேச்சு. என்ன விஷயம் அப்படின்னா, சகியானவள் தோழியானவள் காரகாலம் வயல்ல வரல்ல, இது ஒரு மயக்கு காலத்தை மயக்கி சொல்றாள். அத்தர்போதானா சமாதானமாயிருக்கிறது அப்படி. சரி, இதுக்கு எல்லா வியாக்கியானம் அப்படின்னா எந்த திருவாய்மொழி இதனுடைய விவரணம் அப்படின்னா, இந்த பாசுரத்தின் விவரணம் அது வந்து இன்னுயிர் சேவலம் நேரும் கூவிக்கொண்டிங்கத்தனை என்கிற ஒன்பதாம் பத்திலே அஞ்சாம் திருவடி திருவாய்மொழி என்ன சொல்றார்? சில குயில் பேர்களை குறித்து என்னை முடிக்கைக்கு இத்தனை பாரிப்பு வேணுமோ என்கிறாள். இந்த மாதிரி இந்த மேகங்கள் எருது மாதிரி இருந்து கண்டுபிடிச்சு கார்காலம் வரலேன்னு தெளிவுபடுத்தினார்களோ அதே மாதிரி இந்த மயில்கள் நீங்களும் ஆகா கூவி என்னை வெளியான்று கொழு அப்படின்றது. விருகம் தின்னுடம்பை மத்தும் நோம்புடு பண்ணுகிறீர்களோ? தந்திரமாய் இருந்த நிலைகிற பூவைகளை குறித்து அவன்தான் என்னை மடிக்கைக்கு நல்ல வெறுகு பார்த்தான், இது உங்களுக்கு இங்கு விஷயம் இல்லை என்கிறார். ஆறாம் பாட்டிலே தன் தசை அறியாதே திருநாமத்தை சொல்லுகிற கிளிப்பிள்ளைகளை குறித்து எனக்கு அசக்கியமான தசையிலே சொல்லவோ உன்னை வளர்த்தரு என்றத்தை நிவர்த்திப்பிக்கிறாள். அவன் விடுவிக்கு போலியான மேகமாலையை கண்டு உங்கள் விடுவை காட்டென்னை முடியாதே கொள்ளுங்கோள் என்கிறாள் ஏழாம் பாட்டிலே. எட்டாம் பாட்டில் சில குயில்களை குறித்து திருநாமம் சொல்ல வேண்டாம் என்று நான் இருக்க அத்தையே சென்றறிந்து போல் உங்களை வளர்த்த பிரயோஜனம் பெற்றேன் என்கிறார். ஒன்பதாம் பாட்டில் மதுபானமத்தமாய் பாடுகிற சில வண்டுகளையும் தும்பிகளையும் குறித்து உங்கள் தனி எனக்கு துஸ்ஸகமாயிருந்தது, நீங்கள் பாடாதே கொள்ளுங்கோள். பத்தாம் பாட்டிலே தெளிவிருக்கிற நாரை குழாங்கள் தன்னை முடிக்க மந்திரிக்கிறதமாக கொண்டு நான் முடிந்தேன், நீங்கள் தெரிந்த பிரயோஜனம் என்கிறார். நிகமத்தில் திருவாய்மொழி பாசுரம் ஹிருதயத்திலே படிலும் ஆயிரம் ஆயிரம் தெரியார் என்கிறார். இன்பம் தலைப்பேன் எங்கும் தடுத்த வந்தோணிக்கு தென்புகளேற்ற தனக்கருள் செய்த மாயனை தென்குருகூர்ச் சடகோபன் செல்வாயிரத்துள்ளவை வந்தோரோருக்கும் மூவலர்க்கும் உருகுமே உலகமே உருகும் அப்படின்றார். அப்படின்னு என்ன, தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்குமலர்வேன் இந்த வெண்பிள்ளையானவள் அவனே காலகாலத்தை அதெல்லாம் நினைச்சுருக்கா. அதுக்கு இடைஞ்சலாக அது இன்னும் காலகாலம் வந்தில்லை, இது இருக்கிறது வெறும் கால மயக்குத்தான் ரெண்டு எருதுகள் கருப்பு எருதுகள் கண்டுபிடிச்சுட்டு இருக்கு. அதன் உடம்புல வரும் புழுக்கத்து தண்ணி தான் மழை நீர் தான் வேறே சொல்றான். அது தோழியானவள் அது பிடிக்கிறது இல்லை என எம்பெருமானையே என் நெஞ்சினால் நோக்கி காணீர் அப்படின்ற ஆழ்வார். அந்த மாதிரி நான் எம்பெருமானிடத்தில் ஈடுபட்டிருக்கிறதுனாலே அவன் வந்தே பெருமான் துணிந்திருக்கச்சே நீங்கள் இந்த மாதிரி எழுத செஞ்சிருக்கிறீர்களே அப்படின்னு இந்த குயில் மையில் பட்சிகளை நீங்கள் ஈர்க்க வேண்டாம் என்று சொல்ல மாதிரி இவையும் இந்த பெண் பிள்ளையானவள் இந்த தோழிய விஷயத்தையும் அந்த மாதிரி அனுபவிக்கிறாள். அந்த தோழியானவள் என்ன சொல்றார்? தத்பாபமேவாத்த நிமித்தமாசி மனப்பிரவேசே ரகுநந்தனஸ்யா என்கிறபடியே என்னுடைய பாவத்தால் தான் எனக்கு இந்த மாதிரி மயக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆகையினாலே எம்பெருமான் வந்தே வருவான், காலகாலம் வந்தே தீரம், அவனும் வருவான், அவன் இந்த மாதிரியே அவன் ஊரிலும் இதே மாதிரி காலகாலம் வந்திருக்கு, நீ கவலைப்படாதே, என்னுடைய பாவத்தால் தான் இந்த மாதிரி வாழ்ந்திருக்கை, அது வந்து நீயும் அவனோடு கூடுவாய் அப்படின்னு ஒரு தென்பு வரும் மாதிரி சொல்லுகிறாள். தஸ்மன் விரதம் ஆரம்பாம் எரிகே விரதமாம் லட்சுமி வல்லபதிகத்தாம் வந்தே குருபரம்பராம்.